Hello friends, welcome back to R P J P vlogs. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடிய மீன் குழம்பு தான் வந்து பார்க்க போகிறோம். இது ரெண்டு நாள் அளவுக்கு வந்து கெட்டும் போகாது. பேச்சுலர் மீன் குழம்புன்னு கூட சொல்லலாம். ஈஸியாகவும் இருக்கும், கெட்டும் போகாது. இதுக்கு நான் மண் சட்டி எடுத்திருக்கேன். மண் சட்டியில் காய விட்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது வந்து கெட்டு போகாது. அரை டீஸ்பூன் வந்து கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டும் வந்து பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் குழம்புக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பத்து பல் பூண்டையும் வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். எல்லாம் வந்து நல்லா வந்து பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதங்கி வரணும். பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளியை வந்து நல்லா ஃபைனாக வந்து பேஸ்ட்டாக பச்சையாகவே வந்து அரைச்சி ஊற்றிக்கிறேன். இதுதான் வந்து குழம்போட கன்சிஸ்டன்சி. அதனால் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளியை நீங்கள் அதிகப்படுத்துனீங்கன்னா புளியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. மூணு டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து தனி மிளகாய் தூள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள் ரெண்டும் சேர்த்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுக்கணும். பச்சை வாசனையெல்லாம் நல்லா போய் சுண்டி வரணும். அந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி தேவையான அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு வந்து புளி எடுத்து அதை வந்து கரைச்சிட்டு நான் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். வந்து குழம்பு கொதித்து வந்துச்சுன்னா மீன் போட்டு சேர்த்துடலாம். ஈஸியாக இருக்கும் இது வந்து செய்கிறதுக்கு. ரெண்டு நிமிஷம் அளவுக்கு குழம்பு கொதித்து நல்லா வந்து சுண்டி வரணும். அப்போ தான் வந்து நல்லா குழம்பு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறமா ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. அதுக்கப்புறமா சின்ன சின்ன மீன் துண்டுகள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய மீனாக இருந்துச்சுன்னா ஒரு நிமிஷம் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் சின்ன மீன் சேர்க்குறனால ரெண்டு நிமிஷத்தில் வந்து எனக்கு வந்து வெந்துடும். இது கூட வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். நல்லா உப்பு காரமெல்லாம் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக மூடி போட்டு மூடி சிம்லேயே வச்சு ரெண்டு நிமிஷம் மட்டும் விட்டால் போதும். மண் சட்டியோட சூட்டுக்கு இன்னும் ஒரு நிமிஷம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கும். ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் இடையில வந்து எடுத்து எடுத்து பார்த்துக்கோங்க. ஆனால் கிளறி விடக்கூடாது, மீன் வந்து உடஞ்சி போயிடும். ரெண்டு நிமிஷம் விட்டால் போதும். அதுக்கப்புறமா இறக்குனதுக்கப்புறமும் வந்து ஒரு நிமிஷம் அளவுக்கு வந்து இதே மாதிரி கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கும். மூடி போட்டு மூடிட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து சாப்பிட்லாம். இல்லை ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிட்டா இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். நீங்களும் வந்து இது போல் வந்து செஞ்சு பாருங்கள். சிம்பிளாகவும் இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ரெண்டு நாள் அளவுக்கு கெட்டும் போகாது. எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.